நவம்பர் 2ஆம் தேதி 1994ஆம் ஆண்டு வெளிவந்த நாட்டாமை திரைப்படத்தில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் நாட்டாமையாக நடித்திருந்தார். இதில் சரத்குமார் நாட்டாமையாக படத்தின் துவக்கத்தில் ஒரு அண்ணன் தம்பிக்கிடையே பெற்றோரை பார்த்து கொள்ளுதலில் வரும் மோதலுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குவார். அந்த தீர்ப்பு வழங்கும் காட்சியானது நாட்டாமை படத்திற்காக இந்த KARIVARADHARAJA PERUMAL கோயிலில் எடுக்கப்பட்டது. இக்கோயில் SENGARAI அருகே மூலவாய்க்காலில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. நாட்டாமை திரைப்படத்தை சூப்பர் குட் பிலிம்ஸ் திரு R.B.சௌத்ரி தயாரிக்க KS Ravikumar இயக்கினார். இசையமைப்பாளர் சிற்பியின் இசையில் அனைத்து பாடல்களும் ஹிட் அடித்தது. நாட்டாமை படத்தில் சரத்குமார் இரு வேடங்களில் நடிக்க இவருடன் குஷ்பூ, மீனா, மனோரமா, கவுண்டமணி, செந்தில், வைஷ்ணவி, பொன்னம்பலம், ராணி ஆகியோரும் நடித்திருந்தார்கள். இந்த KARIVARADHARAJA PERUMAL கோயில் படப்பிடிப்பின் போது எப்படி இருந்ததோ அப்படி அல்லாமல் சில மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. வெறும் பாறையின் மீது திறந்த வெளியில் இருந்த இக்கோயில் தற்பொழுது பாறையின் மீது படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு முறையாக சுற்றிலும் கம்பிகள் என அமைக்கப்பட்டு மேலே கோயில் முன் ஒரு கூரை அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு படப்பிடிப்பின் போது இருந்ததைப் போல் இல்லாமல் இப்பொழுது சில மாற்றங்கள் இக்கோயிலில் ஏற்பட்டுள்ளது. இதே கோயிலில் மீண்டும் நாட்டாமை தன் தம்பி பசுபதிதான் டீச்சரின் சாவிற்கு காரணம் என்று சூழ்நிலையால் தவறாக நினைத்து நாட்டாமை சரத்குமார் தம்பி பசுபதிக்கு தவறாக தீர்ப்பு வழங்கும் ஒரு பஞ்சாயத்து காட்சியும் இங்கு எடுக்கப்பட்டது. இன்று வரை பிரபலமாக பேசப்படும் வசனம் நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு என்று படத்தில் கதாசிரியர் ஈரோடு சவுந்தர் அவர்கள் சொன்ன வசனம் அடங்கிய காட்சி, விஜயகுமார் பெரிய நாட்டாமையாக தீர்ப்பு வழங்கும் காட்சி எடுக்கப்பட்ட கோயில் இதுதான். இந்த கோயில் கோபியிலிருந்து திருப்பூர் போகும் சாலையில் 16 கிலோமீட்டர் சென்றால் தோரணம் என்னும் ஊர் வரும். அங்கு இருக்கும் அருள்மலை முருகன் கோயில்தான் இந்த கோயில். இக்கோயிலை ARALIMALAI முருகன் கோயில் என்று இப்பக்கத்து மக்கள் அழைக்கின்றனர். இந்த கடை இருக்கும் இடத்தில்தான் விஜயகுமார் அமர்ந்து தீர்ப்பு வழங்கிய மரமும் அந்த திட்டும் இருந்தது. அந்த மரம் படம் எடுக்கப்பட்ட சில காலங்களில் வீழ்ந்துவிட அந்த திட்டை இடித்துவிட்டு தற்பொழுது அந்த இடத்தில் கடை கட்டப்பட்டிருக்கிறது. விஜயகுமார் வந்த குதிரை வண்டி இங்கு நிறுத்தப்படும். இங்கிருந்து மக்களிடையே புகுந்து இந்த கடை இருந்த இடத்திலிருந்த மரத்தடியில் அமர்வார்.
இங்கு இருக்கும் இந்த காலி இடங்களில் மக்கள் நின்றிருப்பார்கள். இந்த படம் எடுக்கப்பட்ட போது இங்கு எந்த வேலியும் காம்பவுண்ட் சுவர்களும் பின்னாடி தெரியும் கட்டிடமும் இல்லை. அப்பொழுது இந்த மரம் தடுப்பில்லாமல் இருந்தது. அப்பொழுது கோயிலுக்கு போகும் படிகள் மீதும் இவ்வாறு கூரை போடவில்லை. தீர்ப்பு கூறிய பின் பொன்னம்பலம் வைஷ்ணவிக்கு தாலி கட்டியதை தாங்க முடியாமல் ஈரோடு சவுந்தர் இந்த மரத்தின் முன்னின்று விஜயகுமாரை சுடுவார். அப்போது மரத்திற்கும் விஜயகுமார் வண்டி நின்ற இடத்திற்கும் நடுவில் எந்த தடுப்பும் இல்லை. இந்த கோயிலில் படிக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கும் இந்த இடத்தில்தான் படத்தில் விஜயகுமார் பெரிய நாட்டாமை உயிர் நீப்பார். அடுத்து பவளமலை முருகன் கோயில். இக்கோயில் ஈரோடு மாவட்டம் கோபி அருகில் இருக்கும் பவளமலை என்னும் கிராமத்தில் உள்ளது. இத்திருக்கோயிலில்தான் மனோரமா காட்சி எடுக்கப்பட்டது. நாட்டாமை சரத்குமார், குஷ்பூ மற்றும் தம்பி பசுபதி, ஜோடி மீனா ஆகியோர் கோயில் வர அங்கு மனோரமா வெயில் தாள முடியாமல் மயங்கி கோயில் படியில் விழுந்து விடுவார். நாட்டாமை மனோரமா தன் சொந்தம் என்றும் பாராமல் அவர் தண்ணீருக்காக தவிக்கும்போது தண்ணீர் தராமல் உதவாமல் நாட்டாமை விஜயகுமார் தீர்ப்புக்கு கட்டுப்பட்டவராய் மனவேதனையுடன் கடந்து செல்வார். ஆனால் அவருக்கு பின் வந்த பசுபதி ஐயர் ஒருவர் குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு கீழே இருந்து வருவதை பார்ப்பார். அந்த குடத்தை நேக்காக தட்டிவிட அக்குடம் இந்த படிகளில் உருண்டு வந்து விழுந்து கிடக்கும் மனோரமாவின் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கும். இதை நாட்டாமை சரத்குமார் கீழே இந்த இடத்தில் நின்று பார்த்து திருப்தி அடைவார்.
இக்காட்சி முழுவதுமாக இந்த பவளமலை முருகன் கோயிலில் எடுக்கப்பட்டது. மேலும் இதே கோயிலில் 18 ஆண்டுகள் ஊரை விட்டு தள்ளியிருந்த பொன்னம்பலம் மீண்டும் ஊருக்குள் வருவார், இந்த கோயிலுக்குள் வருவார். அந்த காட்சி மனோரமா, சங்கவி, வைஷ்ணவி என அனைவரும் நடித்த அந்த காட்சி இங்குதான் எடுக்கப்பட்டது. அடுத்து இப்படத்தில் வரும் கம்பெடுத்து வந்த சிங்கம் யாரு பாடல் படமாக்கப்பட்ட இடம் கோபி அருகே இருக்கும் PARIYUR கொண்டத்து காளியம்மன் கோயில் அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் ஆகும். இக்கோயில் வாசலில் உள்ள இந்த மைதானம் போன்ற இடத்தில் இப்பாடல் முழுவதும் படமாக்கப்பட்டது. இப்படம் தமிழில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. பின்னர் தெலுங்கில் பெத்தராயுடு என்ற பெயரில் மறு ஆக்கம் செய்யப்பட்டது. தமிழில் சரத்குமார் நடித்த வேடத்தில் மோகன் பாபுவும் மற்றும் விஜயகுமார் நடித்த வேடத்தில் பெரிய நாட்டாமையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நடித்தனர். இப்படத்தின் வெற்றி அடுத்து KS ரவிக்குமாருக்கு ரஜினியை வைத்து முத்து என்னும் படத்தை இயக்கும் வாய்ப்பு பெற்றுத்தந்தது. நாட்டாமைக்கு மக்கள் கூறிய தீர்ப்பால் நாட்டாமை KS Ravikumar மற்றும் சரத்குமார், R.B.சௌத்ரி ஆகியோரின் கூட்டணிக்கு ஒரு மகுடமாக அமைந்தது. நன்றி, வணக்கம்.